அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை வந்து சுபுகு முதல் லுகா வரை தொடர்ந்து திக்ரு செய்வதை விட இதை மூன்று முறை நம்ம அதிகமாக கூறி வந்தோம்னா, என நபிநக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுவேரியா ரலி அவர்களிடம் சிறப்பித்து காட்டக்கூடிய கூடிய ஒரு திக்ரா இது இருந்திருக்கு. அது என்ன திக்ரு, அதற்குண்டான பொருளையும் நம்ம இப்போ பார்ப்போம். அல்லாஹ்வுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுகளுக்கும் அவன் பொருந்தி கொண்ட அளவுக்கும் அவனது அவனது அரியணையின் எடை அளவுக்கும் அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கும் அல்லாஹ்வை போற்றி போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கிறேன். இந்த ஒரு சிறிய துக்கரை ஒரு நாளைக்கு நீங்கள் மூன்று முறை ஓதி வந்தாலே போதுமானது. இந்த திக்கரை நமக்கு ஓதுவதனால இரண்டு நன்மைகள் கிடைக்கிறது. வீட்டில் பரக்கத்து உண்டாகும், ரிஸ்க் உண்டாகும். ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த திக்கரை நம்ம ஓதிக்கிட்டே இருந்தோம்னா அந்த பிரச்சனையிலேருந்து அல்லாஹ் வந்து நமக்கு லேசாக்கி தருவான். ஆமீன். இந்த ஒரு திக்கரை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.